சென்னை விமான நிலையத்திற்கு செல்வோர் பலரும் அங்குள்ள உணவகங்களில் சாப்பிடுவதற்கு விரும்பியும் விலைப்பட்டியலை பார்த்து மிரண்டு போயிருப்பது உண்டு. ஆனால் இனி அந்த கவலை இல்லை என்ற ரீதியில் மத்திய அரசு புதிய திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்த உள்ளது. அது என்ன பார்க்கலாம்.
விமானத்தில் பயணிப்பவர்கள் என்றால் செல்வந்தர்கள்தான் என்ற நிலை தற்போதும் இருந்து வருகிறது. என்னதான் தமிழகத்திற்குள் பயணிப்பதற்கு ஆயிரத்து ஐநூறு ரூபாய் முதல் டிக்கெட்டுகள் இருந்தாலும் அந்த டிக்கெட்டில் பயணிப்பது கூட சாமானியர்களுக்கு பெரும் கனவு. இன்னும் சொல்ல போனால் சென்னையில் காலம் காலமாக வசிப்போர் கூட விமான நிலையத்திற்குள் ஒரு முறையேனும் சென்று பார்க்க வேண்டுமென விரும்புவது உண்டு. ஆனால் விமான நிலையத்திற்குள் செல்பவர்கள் பசியை போக்குவதற்கு உணவகங்கள் பக்கம் தலை வைத்தால் விலைப்பட்டியலை பார்த்து கிறுகிறுத்து போகின்றன. ஒரு தேநீரின் விலை வெளியே பத்து ரூபாய் என்றால் விமான நிலையத்தில் எழுபது ரூபாய் முதல் முன்னூறு ரூபாய் வரை விலை நிர்ணயிக்கப்படுகின்றது. வெளியே ஒரு லிட்டர் தண்ணீர் பாட்டிலின் விலை இருபது ரூபாய் என்றால் விமான நிலையத்திற்குள் அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெஜ் பப்ஸ் எழுபது ரூபாய், பர்கர் தொண்ணூறு ரூபாய், சாண்ட்விச் நூற்று பத்து ரூபாய், கப் நூடுல்ஸ் நூறு ரூபாய், ஒரு வடை மட்டும் எழுபது ரூபாய், இட்லி ஒன்றின் விலை முப்பத்தைந்து ரூபாய், லெமன் ஜூஸ் அறுபது ரூபாய் என மலைக்க வைக்கிறது விலைப்பட்டியல்.
இங்கே ஏர்போர்ட் ரீசெண்டாக வந்திருந்தப்போ ஒரு பர்கர் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போனப்போ ஒரு பர்கரே வந்து ஃபோர் ஃபிஃப்டி கிட்ட விற்கிது. ஃபோர் ஃபிஃப்டி கிட்ட விட்டால் ஒரு ட்ரெஸ்ஸு கூட நார்மலாக வாங்கிட்டு போகலாம், அந்தளவுக்கு விற்கிது. இப்போ வந்து இங்கே வரவங்க எல்லாருமே ரிச் பீப்புளானா எல்லா விதமான பொருளும் எல்லாருக்குமே போய் சேரணும். ஒருத்தவங்களுக்கு மட்டுமே, இப்போ ரிச்சாக இருக்கவங்க மட்டும்தான் இங்கே ஏர்போர்ட்டில் திங்ஸ் வாங்க முடியுமானா அது தப்பான விஷயம் தானே. எல்லாமே எல்லாருக்குமே போய் சேரணும். ஒரு மிடில் கிளாஸாக இருந்தால் கூட அவங்களுக்கு அவங்க ஆசைப்பட்டது கிடைக்கணும். நம்ம மிடில் கிளாஸாக இருக்குமேன்றது ஃபீல் ஆகக்கூடாது. கொஞ்சம் ரேட் ரெடியூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு ஃபீல் பண்ணுறேன் நான்.
இந்த நிலையில் சென்னை ஏர்போர்ட்டில் இனிமேல் சாமானியர்களும் தின்பண்டங்கள் உட்கொள்ளும் வகையில் மத்திய அரசு தீர்வு ஒன்றை கொண்டு வந்துள்ளது. அதன்படி உணவு, குளிர்பானங்கள் மலிவு விலை வழங்கும் விதமாக விரைவில் பொருளாதார மண்டல விற்பனையகங்கள் திறக்கப்பட உள்ளன. இது பொதுமக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தண்ணி கப்பு, பப்ஸு, மற்ற இதர தின்பண்டங்கள் எத்தனை எல்லாமே விலை கூட விற்கிறாங்க. அதை கொஞ்சம் பொதுமக்கள் நலனை கருதி குறைச்சி விற்றா நல்லாயிருக்கும். ஏழை ஏழையாக சாப்பிட்ற மாதிரி தான் கொண்டு வந்து எல்லாருக்கும் உதவுற மாதிரி பண்ணணும். அதுதான் நல்லாயிருக்கும்.
அதே நேரம் இந்த மலிவு விலை உணவகத்தில் மற்றொரு அதிர்ச்சி தகவலும் உள்ளது. பிற உணவகங்களில் மேஜை, நாற்காலிகள் போடப்பட்டிருக்கும். ஆனால் இந்த மலிவு விலை உணவகங்களில் அம்மா உணவகத்தில் இருப்பது போல வட்ட மேஜைகள் மட்டுமே போடப்பட்டிருக்குமா. குறைந்த விலையில் உணவு சாப்பிட வரும் பயணிகள், வழி அனுப்ப வரும் உறவினர்கள் இந்த உணவகங்களில் நின்று கொண்டுதான் உணவருந்த வேண்டுமாம். முதலில் சென்னை விமான நிலையத்தில் நிறுவப்பட்டு அதற்கு கிடைக்கும் வரவேற்பை பொறுத்து தமிழ்நாட்டின் அனைத்து விமான நிலையங்களிலும் உணவகங்கள் அமைக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. ஆக பணக்காரர்களுக்கு மட்டுமே இயங்கி வந்த விமான நிலையத்தில் இனி சாமானியர்களின் பசியும் தீரும். malaimurasu செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ்.